செய்துள்ளார்கள். இந்த குற்றத்திற்கு Saudi-Arabia சட்டப்படி முப்பது மில்லியன் ரியால் வரை அபராதம் மற்றும் பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். சில சந்தர்ப்பங்களில் இரண்டு தண்டனைகளில் ஒன்று வழங்கப்படலாம் என கூறப்படுகிறது. சுத்திகரிக்கப்படாத கழிவு நீரை கொட்டுவதன் மூலம் சுற்றுச்சூழல் சட்டத்தை மீறியதற்காக ஒருவர் கைது செய்யப்பட்டதாக சமூக ஊடகங்களில் Special Forces for Environmental Security அறிவித்துள்ளது. இது சுற்றுச்சூழல் அமைப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது என்றும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக ஸ்பெஷல் ஃபோர்சஸ் ஃபார் என்விரான்மெண்டல் செக்யூரிட்டியானது அதன் அதிகாரபூர்வ இணையதளத்தில் தெளிவுபடுத்தியுள்ளது. Saudi-Arabia வில் சுற்றுச்சூழல் குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டு வருகிறது. கழிவு நீர் அல்லது சுத்திகரிக்கப்படாத திரவம் அல்லது பொருளை வெளியேற்றுவது அல்லது வைப்பதற்கு முப்பது மில்லியன் ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும். மேலும் குற்றவாளிகளுக்கு பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல்களுக்கும் வனவிலங்குகளுக்கும் தீங்கு விளைவிக்கும் செயல்களை கவனித்தால் அதிகாரிகளுக்கு உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என Saudi-Arabia வின் Special Force for Environmental Security கூறியுள்ளது. அதன்படி மக்காவின் வெவ்வேறு பகுதிகளில் உள்ளவர்கள் தொள்ளாயிரத்தி பதினொன்று என்ற எண்ணையும், ரியாத் மற்றும் ஷர்கியா பகுதிகளில் உள்ளவர்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற எண்ணையும், நாட்டின் பிற பகுதிகளில் உள்ளவர்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.